வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு unit 7ல் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் வந்து தமிழறிஞரும் தமிழ் தொண்டும்ல இருக்காங்க. அவங்கள பற்றின லெசன்னு நம்ம புக்கில் இருக்கிறது தான்ப்பா பார்க்க போகிறோம். குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் சைட்ஸ் போகவே வேண்டாம்ப்பா. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் 6th to +2 book நீங்கள் தெளிவாக படித்தா போதும். அதுவும் unit 7ல் இருக்கிற தமிழறிஞர்கள் வந்து அவங்க 10th book வரைக்கும் தான் கேட்போம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ புது புக்கு பழைய புக்கு ரெண்டுலேயுமே கலந்து நமக்கு தமிழ் அறிஞர்கள் எதில் எதில் வராங்களோ ரெண்டையுமே உங்களுக்கு புக் ப்ரூஃபாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. அதை தான் நம்ம வீடியோவாகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு அப்படியே பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துட்றோம்ப்பா, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம உருத்திரங்கண்ணனார் பற்றின பாடல் ஒன்று வந்து நம்ம புக்கில் இருக்குது, அதை பார்க்கலாம். பாடல் பாருங்கள், கலங்கரை விளக்கத்தை பற்றினது. அதில் என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்கள். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழர்களின் வாழ்நிலங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடல் கடல் சார்ந்த இடம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நெய்தல். அந்த நெய்தல் வந்து தமிழரின் வாழ்நிலங்களோட ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர்னு சொல்கிறாங்க. அந்த கடலோரமாக வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழர்கள் எல்லாருமே அவங்க தொழில்நுட்ப அறிவால் வந்து போட்டு களம் அப்படின்னா போட்டு செஞ்சாங்க. அதனை கொண்டு அந்த போட்டை கொண்டு மீன் பிடிச்சாங்க. அந்த மீன் பிடிச்சி அவங்க தேவைக்கு போக மிச்சம் இருந்த மீனை வந்து வணிகம் செஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடற்பயணம் மேற்கொண்ட தமிழர் வந்து எப்படி கரை திரும்பணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம் தான் இந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கலங்கரை விளக்கத்தை குறித்து தான் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் வந்து இந்த பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வானம் ஊன்றிய மதலை போல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வானம் வந்து கீழே ஊன்றி இருக்கிற மாதிரி இந்த கலங்கரை விளக்கம் வந்து தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏணி சாத்திய ஏற்றரும் சென்றி, ஏணி வந்து சாத்தி வச்சிருக்கிறதுக்கு எவ்வளோ உயரமாக இருக்கும் அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விண்முற நிவத்து வேயா மாடத்து அப்படிங்கிறாங்க. விண்ணளவுக்கு கட்டுன வேயா மாடம் மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. வேயா மாடம் அப்படின்னா வைக்கல் எதையும் வச்சு அவங்க அதை வேய மாட்டாங்க, சுண்ணாம்பு சாந்து வச்சு நல்லா பூசுனது தான் வேயா மாடம் அப்படின்னு சொல்றாங்க. இரவில் மாற்றிய இலங்கு சுடர் நெகிழி அப்படிங்கிறாங்க. அதாவது நைட்ல வந்து அந்த ஒரு கப்பல் வந்து கடல்ல மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து இங்க சொல்றாங்க. இரவில் மாற்றிய இளஞ்சுடர் நெகிழி, இரவுல வந்து அந்த கப்பல் வந்து தண்ணியில மாட்டிக்கிச்சுன்னா உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படிங்கிறாங்க. அந்த அழுவம் அப்படின்னா கடல், அந்த கடல்ல இருக்கிற ஓடுகளம் வந்து அந்த நம் கரையை தேடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலங்கரை விளக்கம் வந்து வெளிச்சம் காட்டுமா அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. அதை பாடினவங்க யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
இப்போ வாங்க நம்ம சொல்லும் பொருளும் பார்ப்போம். மதலை அப்படின்னா தூண், நெகிழி அப்படின்னா தீச்சுடர், அழுவம்னா கடல், வேயா மாடம்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது. அதாவது வைக்கல்லாம் வச்சு முன்னாடிலாம் குடிசை வீடெல்லாம் வைக்கல்லாம் வச்சு வேய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வேய மாட்டாங்களாம். திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம் அப்படிங்கிறாங்க. மாடி வீடு அப்படின்னா சாந்து வச்சு பூசுவாங்களாம். அந்த மாதிரி திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னினா உச்சி, உறவு நீர்னா பெரும் நீர்ப்பரப்பு, கரையும்னா அலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாடல் வரி நீங்கள் ஜஸ்ட் ஒருக்க வாசிச்சு விட்டுக்கோங்கப்பா. இந்த நூல்வெளி ஒருக்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் வந்து unit 7ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக நூல்வெளி படிக்கணும்ப்பா. நூல்வெளி படிச்சிருங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். அதாவது இவங்க வந்து சங்ககால புலவரா. இது இவங்க சங்ககால புலவர்னு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க 10 பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை வந்து இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 10 பாட்டு 8 தொகையும் வந்து நமக்கு என்னது சங்ககால நூல். அதில் வந்து இவங்க பாட்டு பாடியிருக்கிறதுனால அவங்க சங்ககால புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இவங்க கடியலூர் உருத்திரங்கண்ணனார்ல அந்த கடியலூருங்கிறது இவங்க ஊர் பேரு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையான். அதாவது அவங்க இளம் வயசுலேயே பெரிய படைக்கு தலைவனாக இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். பெரிய படைக்கு சின்ன வயசுலேயே அவங்க தலைவனாக இருந்தாங்கன்னு சொல்லுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்நூலில் வந்து 346 351 வரை உள்ள இந்த இது நமக்கு 306 உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளதுன்றாங்க. இது அவ்வளோ முக்கியம் இல்லைப்பா. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுதலாக பாடப்படுவதுதான் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியெல்லாம் புலவர்கள்லாம் போய் மன்னர்கிட்ட போய் அந்த மன்னரை புகழ்ந்து பாடி வந்து அவங்ககிட்ட வந்து பரிசும் பொருளும் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி வாங்கிட்டு வர்ற புலவர் வந்து அந்த புலவரும் ஒரு பாணர் அப்படின்னா பாடல் பாடுறவங்க அப்படின்னு அர்த்தம். அந்த புலவரோ அந்த பாணரோ வந்து அந்த வர்ற வழியில வந்து இன்னொரு புலவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி அந்த மன்னன்ட்ட போனேன், அந்த மன்னனை புகழ்ந்து பாடினதுக்கு வந்து எனக்கு இவ்வளோ பொருளும் இவ்வளோ பணமும் கொடுத்தாங்க, நீயும் போய் அந்த புலவரை அந்த மன்னரை பாடி பரிசுகள்லாம் வாங்கிக்க அப்படின்னு அந்த புலவர்களை வந்து வழிகாட்டுதலுக்கு பாடப்பட்டது தான் இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, 10 பாட்டில் வந்து என்னென்ன நூல் இருக்குது அப்படின்னு பாருங்க. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாழை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலை படுகடாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆற்றுப்படை நூல்கள் வந்து 5ப்பா. 10 பாட்டு நூல்கள்ல ஆற்றுப்படை நூல்கள் வந்து 5. இதுல வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை 4. இது போக உங்களுக்கு மதுரை காஞ்சி மலைப்படுகடாம் அப்படிங்கிறது, சாரிப்பா, மலைப்படுகடாம் அப்படிங்கிறது கூத்தராற்றுப்படை அப்படின்னு வரும். இந்த மலைப்படுகடாமும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த 5 நூல் வந்து ஆற்றுப்படை நூல்களாக வரும். சரிங்களா? இதில் வந்து நெடுநல்வாடை வந்து அதில் வந்து நம்ம பாண்டியன் மன்னனை பற்றி அவங்க குறிப்பாக சொல்லியிருக்கிறதுனால அது அகநூலா புறநூலா அப்படிங்கிற சர்ச்சையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 10 பாட்டு வந்து நமக்கு யூனிட் 7ல் இல்லைனாலும் நமக்கு யூனிட் 5ல கவர் ஆயிரும்ப்பா. அதனால நீங்கள் கொஞ்சம் தமிழ் புக்கில் எந்தெந்த இடத்துல வருதோ அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணலான்னு ஜஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாங்க, நம்ம இந்த புக் பேக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வேயா மாடம் அப்படின்னா சாந்தினால் பூசப்படுவது. உழவு நீர் அழுவம், அழுவம் அப்படின்னாலே கடல் தான். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குனது என்னது அப்படின்னா மரக்கலன்கள். துறைமுகம் எப்படி போகணும்னு அது கலங்கி நிற்கும். பாடல் வரியை படித்தாதான்ப்பா நீங்கள் புக் பேக் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் நமக்கு பாடல் வரியோ ஒரு லெசனோ தேவையில்லை அப்படின்னு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்கப்பா. எக்ஸாமில் போய் ரொம்ப திணற வேண்டியது வந்துடும். பாடல் வரியை ஒன்ஸ் what is what அப்படிங்கிற அளவுக்காவது நீங்கள் வாசிச்சு விட்ருங்க, அதான் நல்லது. இந்த புக் பேக் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து ஆன்சரோட பிடிஎஃபாக உங்களுக்கு இன்னும் 2-3 நாளில் கொடுத்துருவோம்ப்பா. நீங்கள் அது வரைக்கும் டெஸ்ட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருங்க. அதுக்கப்புறம் இது கொடுத்தோன்னா இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. தூண் என்னும் பொருள் தருவது வந்து சென்னி. தூண் என்னும் பொருள் தருவது வந்து மதலைப்பா. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதோட இந்த பாட்டு உருத்திரங்கண்ணனார் முடிஞ்சிருச்சுப்பா. உருத்திரங்கண்ணனாரை பற்றி உங்களுக்கு ஒரே ஒரு பாடல் தான்ப்பா கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பாடல் வரியை தெளிவாக படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு இந்த புக் பேக்கை ஒருக்க படிச்சுட்டு இந்த நூல் வெளியே ஒருக்க படிச்சுக்கோங்க. இதோட இந்த செயல் பகுதி முடியுதுப்பா. அடுத்த தலைவரை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.